வணக்கம், பொறியாளர் குமரேசன் கனியூர்லேருந்து வீடியோவை பதிவு பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா பேர் கிளைண்ட்டு கூப்பிட்ருந்தாங்க. அவங்க சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டும் சவுத் ஃபேஸிங் சைட்டும் வந்து ரோடு வந்து வெஸ்ட் சைடும் அல்லது சவுத் சைடும் இருக்கிற மாதிரி சைட்டெல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் எல்லாரும் கிழக்கு வடக்கு பார்த்து சைட்டு தான் செலக்ட் பண்ணுறாங்க அதிகப்படியாக. நம்ம கன்னிமூலையிலேருந்து பில்டிங் ஆரம்பித்தா ஜலமூலையில் உங்களுக்கு இடம் விட்டு பண்ணுறதுக்கு அந்த சைட்டாக இருந்தால் ரொம்ப சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக. ஆனால் இந்த வெஸ்ட் ஃபேஸிங்கும் அந்த சவுத் ஃபேஸிங் சைட்டை வாங்கிட்டா என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்ட் ஃபேஸிங் அண்டு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு சைட்டுக்கு வந்து நம்ம அந்த கிளைண்ட்டோட ரிக்குயர்மெண்ட்டு, அவங்க என்ன விருப்பப்படுறாங்க, எத்தனை ரூமு என்ன சைஸில் வேணும்னு விருப்பப்படுறாங்களோ அந்த விருப்பத்துக்கு ஒரு நூறு பிளான் போடுறோம்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். டிசைன் டிசைனாக ஒரு நூறு பிளானே போடலாம், ஆப்ஷன் மாற்றி மாற்றி ஒரு நூறு விதமான ஐடியாக்கள் கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த வெஸ்ட் ஃபேஸிங்கும் சவுத் ஃபேஸிங் சைட்டுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் கொடுக்க முடியும். அதுக்கு நூறு கொடுக்க முடிஞ்சா இதுக்கு பத்து பர்சன்ட் பத்து பிளான் தான் கொடுக்க முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஆப்ஷன் ரொம்ப கம்மி. நம்மளுக்கு வந்து பேசேஜாக இருக்கட்டும், அந்த toilet, septic tank, water tank வந்து லொக்கேட் பண்ணக்கூடிய இடமா இருக்கட்டும், போர்ட்டிகோவை அலோகேட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த சைட்டில் வந்து தலைவாசல் படி வந்து மேற்கு பார்த்த சைட்டாக இருந்தாலும் எனக்கு வடக்கு பார்த்து வேணும்னு கேட்பாங்க, தெற்கு பார்த்த சைட்டாக இருந்தாலும் எனக்கு கிழக்கு பார்த்து வேணும்னு கேட்பாங்க. தலைவாசல் வீட்டோட தலைவாசல் அப்படி இருக்கிற மாதிரி. வீதியில் வாசல், அதாவது காம்பவுண்டோட தலைவாசல் வந்து தெற்குப்புறம் மேற்குப்புறம் இருக்கக்கூடிய சைட்டில் இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருந்தால் அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா நீலியாக போயிடும். அதாவது ஸ்கொயராக வராமல் ரொம்ப லென்த்தியாக லாங்காக வர மாதிரி வந்துடும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சைட்டுகள் மோஸ்ட்லி construction உக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. நீங்கள் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் அண்ட் நார்த் ஃபேஸிங்கில் வந்து ஸ்கொயராக இருக்கக்கூடிய பில்டிங்கு, ஸ்கொயருங்கன்னா ஒரு ஃபுல் ஸ்கொயர் இல்லை, ஏறக்குறைய ஒரு ஸ்கொயராக இருக்கிற மாதிரி இருப்பதை விட இந்த கட்டடங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லி. அடுத்து வந்து நேரோ ஃபேஸிங் சைட்டு, அதாவது ஒரு அறுபதுக்கு நாற்பது சைட்டை வந்து ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டு ரோட்டு பக்கம் இருபது அடி அகலம் வர மாதிரியோ பதினாறு அடி பதினோரு அடி அகலம் வர மாதிரி சைட்டை வந்து வாங்கிக்கிறாங்க. அப்புறம் ஒரு சில இடத்துல ரோடு கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த சைட்டோட அகலத்தை குறைச்சிட்டு லென்த் அதிகமாக பண்ணிக்குவாங்க. சென்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்ட் இருக்கும், ஆறு சென்ட் இருக்கும்.
ஒரு சில சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடி அகலத்துக்கு நூறு அடி நீளத்துக்கும் கூட அந்த சைட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சைட்டில் வந்து எப்படி கட்டடம் கட்டினாலும் construction காஸ்ட் வந்து ஜாஸ்தி. நம்ம ஏற்கனவே கட்டிடம் கட்ட சதுரடிக்கு எவ்வளோங்கிற வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருப்போம். ஸ்கொயருக்கும் ரெக்டாங்கிளுக்கும் இருக்கிற காஸ்ட் டிஃப்ரென்ஸ், அதாவது ஏரியா ஒன்று தான், அதோட பெரி பெரி மட்டும் அதிகமாகும். அந்த நீளமான ரெக்டாங்கிளாக இருந்துச்சுன்னா மாறும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த கட்டடங்களுக்கு எல்லாத்துக்குமே construction காஸ்ட் வந்து ஜாஸ்தி தான். அதாவது சைட்டு வந்து உங்களுக்கு நேரோ சைட்டாக வாங்கி அதில் கட்டடம் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக construction காஸ்ட்டு ஜாஸ்தி. ஏன்னா அப்போ அப்படி தான் உங்களால் வந்து பில்டிங் அமைக்க முடியும். அதில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு வந்து கிடைக்காது. அகலம் குறைவாக இருந்தால் இந்த பிரச்சனை வரும். அதை தான் வந்து தெள்ள தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா மோர் ஆர் லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகலம் கம்மியாக இருக்கிற சைட்டு வந்து என்ட்ரன்ஸு பார்க்கிங்காக இருக்கட்டும், டாய்லெட்டு, வாட்டர் டேங்க்கு இதெல்லாம் போடுறது எல்லாமே வந்து அவங்களுக்கு சிரமம். அது அக்சசபிலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து அடுத்த கார்னருக்கு போகிறதுக்கு வீட்டுக்குள்ளேயே போய் போகிற மாதிரியோ, அல்லது அந்த கழிவு தண்ணியை வெளியில் கழித்து வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கோ, அல்லது பக்கத்து வீட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ஜன்னல் வைக்கிறதுக்கும் கூட இடம் இல்லாமல் அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வரும். அது கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லாமல் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் இருந்துச்சுன்னா ஸ்டேர் கேஸு, அதுக்கு மேலே போகக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த குறுகலான ரோட்டு பக்கம் குறுகலான அளவு இருக்கக்கூடிய சைட்டுக்கு வந்து ரொம்ப சிரமம். ஸோ அதனால இந்த சைட்டில் construction பண்ணனா காஸ்ட் அதிகம்தான். அதே மாதிரி ரோடோட லெவலை விட சைட்டு வந்து பள்ளத்தில் வாங்கியிருப்பாங்க. காஸ்ட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ரோடை விட பள்ளத்தில் இருக்கக்கூடிய சைட்டு. இந்த ஹைட்டு டிஃப்ரென்ஸுக்காக பார்த்தீங்கன்னா ரோடோட லெவல்லிருந்து நம்ம வந்து முந்தைய வீடியோவில் பார்த்துருந்தோம். ரோடோட லெவல்லிருந்து ஒரு ஒன்றரை அடியாவது வந்து சைட்டோட ஃபினிஷ்டு கிரவுண்ட் லெவல் மேலே இருக்கணும் அப்படின்னும், அந்த ஃபினிஷ்டு கிரவுண்ட் லெவலிருந்து ஒரு ஒன்றரை அடியாவது பேஸ்மெண்ட்டோட ஹைட்டு, அதை தான் வந்து ஃப்ளோர் ஃபினிஷ்டு ஃப்ளோர் லெவல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி சைட்டு வந்து நல்ல அமைப்பில் வரணும் அப்படின்னா ச ரோட்டோட அளவை விட ஹைட்டை விட பள்ளத்தில் சைட்டு இருந்தால் கண்டிப்பாக மேலே ஏற்றக்கூடிய, அதாவது பேஸ்மெண்ட்டெல்லாம் கட்டி மேலே ஏற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் நம்மளுக்கு ஏற்படும். அந்த ரோட்டோட லெவலை விட நம்ம பேஸ்மெண்ட்டு ஹைட்டை வந்து அதிகப்படுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வால் கட்டுற இடத்துல எல்லாத்துலேயுமே ஒன்று வந்து கருங்கல் சைஸ்டோன் மேசனரியாக தூக்குவோம், இல்லை அப்படின்னா பிரிக் ஒர்க்கில் நம்ம வந்து தூக்குவோம். பிரிக் ஒர்க்கை கம்பேர் பண்ணும் பொழுது வந்து சைஸ்டோன் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது, ரேட்டு வந்து கம்மி, லேபர் காஸ்ட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி construction மெட்டீரியலோட காஸ்ட்டாக இருக்கட்டும், போத் are வந்து சைஸ்கள் வந்து கம்மி ரேட்டு. அப்புறம் இந்த செங்கல்ல போகும்போது காஸ்ட் அதிகமாயிரும். இப்போ என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற பில்டிங் வந்து ஒரு அடி உயரத்துக்கு கருங்கல்ல கட்டி கட்டி அந்த கட்டின உயரத்துக்கு வந்து மண், கிராவல் மண் வந்து பேஸ்மெண்ட் ஃபில்லிங்க்கு பயன்படுத்துகிறோம்ல, அந்த ஃபில்லிங்க்கு பயன்படுத்தினோம்னா வரக்கூடிய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரும். ஒரு ஆயிரம் சதுரடி வீட்டுக்கு ஒரு அடி வந்து பேஸ்மெண்ட்டை ஹைட்டை ரைஸ் பண்ணுறதுனால ஐம்பதாயிரம் ரூபா செலவாகுது. ஸோ நம்ம வந்து பள்ளமான சைட்டு, ரொம்ப வந்து பள்ளமான சைட்டை விலைக்கு வாங்கி அதில் கட்டடத்தை கட்டி ரோடோட லெவலை விட அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி construction காஸ்ட் வந்து ஜாஸ்தி ஆகும். அதே சைட்டு வெஸ்ட் ஃபேஸிங் அண்ட் அப்புறம் சவுத் ஃபேஸிங்கில் இருந்து நீலியா, அதாவது நேரோவான வித்து இருக்கக்கூடிய சைட்டுகளாக இருந்தால் மற்ற சைட்டை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சைட்டுக்கு வந்து construction காஸ்ட் வந்து மிக அதிகமாக ஆகுது. இது வந்து ஆக்சுவலாக மெட்டீரியல் அண்ட் லேபர் கால்குலேஷன் பண்ணுறவங்களுக்கு இது வந்து புலப்படும். ஜஸ்ட் பிளைண்டாக கட்டிடம் கட்ட சதுரடிக்கு எவ்வளவு அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்விக்காக ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை வாங்கி வேலை செய்யும் பொழுது அந்த கான்ட்ராக்டருக்கும் நட்டம் வருது, பில்டிங் ஓனருக்கு வந்து கடைசியில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புண்டு, கான்ட்ராக்டருக்கும் அவங்களுக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா கொட்டேஷன் கொடுப்பாங்க. கொடுக்கும் பொழுது இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட் அடிப்படையில் வரும்பொழுது இந்த சைட்டுகளுக்கு வந்து கரெக்டாக ரேட் அனாலிசிஸ் பண்ணாமல் பண்ணுறதுனால சின்ன சின்ன சச்சரவுகள் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொல்ல வர்றது, ஸ்கொயர் ஃபீட் ரேட் அடிப்படையில் பண்ணுறது தவறு. அதுலேயும் வந்து இந்த மாதிரி சைட் ஃபேக்டர்ஸ் இருந்தால் construction காஸ்ட்டு ஜாஸ்தி. நீங்கள் வந்து ஒரு சில கான்ட்ராக்டர்ஸ் வந்து கொட்டேஷன் கொடுக்கும்பொழுது மேபி நீங்கள் ரிஜெக்ட் பண்ணலாம். அந்த ரிஜெக்ட் பண்ணுற இடத்துல இந்த பிரச்சனைகள் அங்கே இருக்குது. கட்டடம் கட்டுறதுக்கு உண்மையானுமே இந்த மாதிரி சைட்லையெல்லாம் வந்து செலவு வந்து ரொம்ப ஜாஸ்தி பிடிக்கும். அதனால தான் வந்து east facing and north facing சைட்டை வந்து construction அதாவது ரேட்டே வந்து அதிகப்படியான விலைக்கும், மேற்குப்புறம் அண்டு தெற்குப்புறமாக இருக்க பார்த்தா சைட் எல்லாமே விலை குறைவாக கிடைக்கிறதுக்கு காரணமும், பள்ளத்தில் இருக்கிற சைட்டு விலை குறைவாக கிடைக்கிறதுக்கு காரணமும் இதுதான். சிலர் வந்து காசு கம்மியாக கிடைக்கிது அதனால சைட்டை வாங்கிட்டோம்னு பண்ணுறவங்க கண்டிப்பாக கட்டடம் கட்டுறதுக்கு வந்து அதிகப்படியான செலவுகள் செய்ய தயாராக இருக்கணும். சிந்திங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என் சேனல் பிடிச்சிருந்தா. நன்றி, வணக்கம்.